நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? நீங்கள் லவ் பண்ணுறது வந்து உங்களோட ஃபேமிலிஸ்க்கு தெரிஞ்சு உங்கள் ஃபேமிலியில் வந்து யாரோட கன்சென்ட்டும் இல்லாமல், மீன்ஸ் நீங்கள் லவ் பண்ணுறது உங்கள் ஃபேமிலியில் வந்து யாருக்கும் பிடிக்கல, ஆனால் நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுல வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியோட கன்சென்ட் எதுவுமே இல்லாமல் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிக்கணும். அப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னா பொண்ணுக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே மாதிரி பையனுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து லீகலாக ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதே வந்து பொண்ணுக்கு வந்து எயிட்டீனுக்கு கீழே, பையனுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் கீழே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லீகல் மேரேஜில் வந்து வராது. ஸோ அந்த மாதிரி மேரேஜ் வந்து செல்லாது. அந்த மேரேஜ் வந்து பண்ணக்கூடாது, அது செல்லாது. அப்படி நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ் வந்து லீகலாக அந்த மேரேஜ் வந்து பிரித்து வைக்கவும் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ பொண்ணுக்கு பதினெட்டு வயசு, பையனுக்கு இருபத்தி ஒன்று வயசு கம்ப்ளீட் ஆகிட்டா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து லீகலாக பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் லீகலாக ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பேரண்ட்ஸை வந்து உங்கள் போலீஸ், அதாவது பேரண்ட்ஸ் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா இப்போது மேரேஜ் பண்ண பொண்ணும் பையனும் வந்து எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் வேணாம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போது பேரண்ட்ஸோட சொத்தில் வந்து இவங்களுக்கு பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மேம் ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, அப்பா அம்மாவோட கன்சென்ட் இல்லாமல் ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து க பண்ணிக்கிட்டீங்க. அப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து நீங்கள் பண்ணதுக்கப்புறமா உங்கள் அப்பா அம்மாவோட சொத்தில் வந்து உங்களுக்கு பங்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்பா அம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து தான் நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறீங்க. இதே அப்பா அம்மாவோட சொத்துலேயும் உங்களுக்கு பங்கு கிடையாது. அம்மா அப்பாவாக விருப்பப்பட்டு கொடுத்தாங்க, நீங்கள் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் லீகலாக வந்து அம்மா அப்பாவோட சொத்தில் நீங்கள் அம்மா அப்பா வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்ததுக்கப்புறம் சொத்தில் பங்கு கிடையாது. இதே வந்து அது பரம்பரை சொத்தாக இருந்தால் உங்களுக்கு வந்து அதில் பங்கு உண்டு. அம்மா அப்பா வேணாம்னு எழுதி கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் பரம்பரை சொத்தாக இருந்தால் அந்த பரம்பரை சொத்தில் வந்து உங்களுக்கு பங்கு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி வந்து யாருமே பண்ணாதீங்க. பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுத்துறது வந்து அது ரொம்பவுமே கொடுமையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களை சின்ன வயசுலேருந்து பெற்று வளர்த்து அவங்க ஆளாக்குனவங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ண பாருங்கள். எந்த ஒரு பெத்த தாய் தகப்பனுமே வந்து பெத்த பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ண பாருங்கள். ஸோ அவங்க வந்து உங்கள் மேரேஜ்க்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.